நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் உங்கு ராசியான கும்ப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த குரு பயிற்சியானது என்னைக்கு நடக்க இருக்குதுன்னா, இந்த 2024ஆம் ஆண்டுல மே மாசம் 1ஆம் தேதி நடக்குது. இது எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பயிற்சி ஆகுதுன்னா, மேச ராசியிலிருந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகுது. இது உங்க ராசியான கும்ப ராசிக்கு 4ஆம் வீடு. பொதுவா கும்ப ராசிக்கு இப்ப ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குது. உங்க ராசியிலே சனி பகவான் நின்று இந்த ஒரு வருடமா கொஞ்சம் சிரமங்களையும் பொருளாதார பிரச்சனைகளையும் ஏதோ ஒரு ரீதியாக ஏதோ ஒரு மன கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த குரு பகவான் 3ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறது ரொம்பவுமே சாதகமான ஒரு அமைப்பு தான். 4ஆம் வீட்டுல குரு பகவான் வந்ததுன்னா நல்ல ஒரு சுகபோகமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி 4ஆம் வீட்டில் குரு பகவான் வரும்போது வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கறதுக்கான ஒரு சூழல்களை இந்த குரு ஏற்படுத்தி தரும். படிக்கிற வயசுல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே படிப்புல ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். நல்ல விதமாக படிக்கக்கூடிய ஒரு சூழல்களை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தரும். ஆக 4ஆம் வீட்டில் குரு வர்றது ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு சூழல் தான். அதுவும் இந்த ஜென்மசனி காலகட்டங்கள்ல குரு 4ஆம் வீட்டுக்கு வர்றது ரொம்பவுமே நல்லது. சரி, 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் எந்தெந்த வீடுகளை பார்க்குதுங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். ஏன்னா பொதுவாக குரு நிற்கிற இடங்களை விட பார்க்குற இடங்களுக்கு பலம் ஜாஸ்தி. உங்க ராசிக்கு 8ஆம் வீடான கன்னி வீட்டையும் குரு பகவான் பார்க்குது. பொதுவாக 8ஆம் வீட்டை குரு பார்த்தது அப்படின்னா வெளியூர் போறக்கான ஒரு சூழல்களை ஏற்படுத்தி தரும். இல்லை வெளிநாடு போறக்கான ஒரு சூழல்களையும் ஏற்படுத்தி தரும். வெளிநாடு போகணும், அங்கே போய் வேலை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்ல ஒரு யோகமான ஒரு காலம்தான். நீங்கள் வெளிநாடு போக முடியும். அங்கே போய் நீங்கள் நினைச்ச மாதிரியான வேலையில் அமர்ந்து நல்ல விதமாக சம்பாதிக்கவும் முடியும். அதே மாதிரி உங்க ராசிக்கு 10ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்க்குது. விருச்சக ராசியை 10ஆம் வீட்டை குரு பகவான் பார்த்ததுன்னா நல்ல விதமாக தொழிலில் முன்னேறி போவீங்க. அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலையில நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட், நல்ல விதமான ஒரு ப்ரொமோஷன் இதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே கிடைக்கும். டிராவல் சம்பந்தமான தொழில் பண்றவங்களுக்கு இது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். வீடு வாடகைக்கு விடுறது, டிராவல்ஸு, இல்லை சொகுசு வாகனங்கள் இயக்கிறது, இது எல்லாமே ரொம்பவுமே சாதகமாக இருக்கக்கூடிய சூழல் தான். அதே மாதிரி பேங்கிங் சம்பந்தமான தொழில்களுக்கு எல்லாமே 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. 12ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்க்குது. இதனால நீங்கள் வீடு வாங்குறக்கோ வண்டி வாகனங்கள் வாங்குறக்கோ செலவுகள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. அந்த செலவுகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தும். இது சுப செலவாக இருக்கிறங்காட்டி தாராளமாக நீங்க பண்ணலாம். அதே மாதிரி வெளிநாடு போறதுக்கு இது ரொம்ப ரொம்ப துணையாக இருக்கும். 4ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு பொருளாதாரத்தோட அங்க சுகபோகமாக வாழக்கூடிய ஒரு சூழல்களை ஏற்படுத்தி தரும். ஆக ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சிரமமான ஒரு காலகட்டத்துல உங்களுக்கு ஆறுதலான ஒரு விஷயம்தான் இந்த குரு பயிற்சி. ஆக குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை பயணமானது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள் நீங்கி, மன குழப்பங்கள், மன கஷ்டங்கள் நீங்கி நல்ல விதமாக வாழ வைக்கும் இந்த குரு பகவான் நாலாம் வீட்டில் நிற்கிறதுனால. இது எல்லாமே கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதக ரீதியான பலன்களை நாம சொல்லும் போது இன்னும் தெளிவா துல்லியமாக சொல்ல முடியும். உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.